சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைக்கு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, பரணி திதி, பரணி நட்சத்திரம். இன்று அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் வந்து இன்னைக்கு எல்லா சிவாலயங்களிலும் நடக்கிறது. சிவபெருமானுக்கு, சிவலிங்கத்திற்கு நாம் அன்னாபிஷேகம் செய்வதால் நமக்கு உணவு பஞ்சம் ஏற்படாது. வறுமை, தரித்திரம், எந்த விதமான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குறிப்பாக அன்னாபிஷேகத்தை சிவாலயத்தில் பார்ப்பதால் நம்மளுடைய தோஷங்கள் பூரா விலகிடும். உணவு பஞ்சங்கிறத பரம்பரை பரம்பரையாக இருக்காது. சிவலிங்க மூர்த்திகளுக்கு அன்னாபிஷேகம் செய்வது மிகப்பெரிய ஒரு தலைமுறை பாவங்களை எல்லாம் போக்கும். இன்றைக்கு வரக்கூடிய அன்னாபிஷேகம், பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகத்தை அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிரம்ம முராரி சுராட்சதலிங்கம் நிர்மல பாசிச சோபிதலிங்கம் ஜன்மத துக்க விநாசதலிங்கம் தர்பணமாமி சதாசிவலிங்கம் குங்கும ஜன்மத லேபிதலிங்கம் சிவாய நம. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போ இந்த அன்னாபிஷேகம், அந்த வந்து சிவலிங்க திருமேனியில் அன்னாபிஷேகம் பட்டு அன்னம் வருகின்ற அன்னத்திற்கு மிகப்பெரிய கதிர்வீச்சு பலன்கள், மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன், ஏகப்பட்ட கதிர்வீச்சுகள் அந்த வந்து லிங்க திருமேனியில் இருந்து வரக்கூடிய அந்த அன்னத்திற்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உள்ளது. இந்த அன்னத்தை வந்து நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணின அன்னத்தை நீர்நிலைகளில் கொண்டு விடுவது சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா அந்த நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்கள் பசியாறணும், அவங்களுக்கு வந்து அந்த பசிங்கிற ஒரு ப்ராப்ளத்தை அந்த உயிரினங்கள் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய புராணங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் கூறி வைத்துள்ளது வந்து அன்னாபிஷேகத்திற்கு அன்னாபிஷேகத்தில் இங்கே சிவலிங்க திருமேனியில் பட்டு வருகின்ற அந்த அன்னத்தை நீர்நிலைகளில் கொண்டு போய் விடணும், அந்த உயிரினங்கள் பயன்பெற வேண்டும் என்று செய்திருக்கிறார்கள்.
சாமி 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 கும்பிடு.
சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயம். வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
ஓம் நம சிவாய.
இப்பொழுது அன்னாபிஷேகம் நிறைவு பெற்றது. சிவபெருமானை அலங்கரித்து மலர்கள் சாற்றி நெய்வேத்தியம் அன்னத்தால் நெய்வேத்தியம் செய்வோம். சிவாய நம. மலர்கள் எடுத்துட்டு வந்துடுறேன்.
வரட்டும் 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 வா வரட்டும் வா.
அன்னாபிஷேகத்தை கண்டுகளித்து வாழ்க்கையில் வறுமை, பஞ்சம், உணவு பஞ்சம், நோய் நொடி போன்றவைகள் எல்லாம் விலகி சிறப்போடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமான் பார்வதி தேவி தேவியாரிடம் வேண்டுகிறோம்.
இங்கே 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 காம நீ எங்கள் ஆத்தா கும்பிடு பண்ணாது. இது காக்கா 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 கூப்பிடுங்க. காக்கா காக்கா சாமி சாமி சாமி. ஐயோ, எங்கள் ஆயி என்னம்மா கும்பிடுவான்.
நன்றி. சிவாய நம.